Om Sai Ram. Sai Ram. நம்ம ஒரு ஒரு நாளும் நம்ம பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடு இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நம்ம என்ன பண்ணுவோம்னா, கோயிலுக்கு போவோம். நிறைய பாசிட்டிவான திங்ஸை, அதாவது வீடியோஸ் ஏதாவது கேட்போம், பார்ப்போம். அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்களோட வீடியோஸை நம்ம கேட்கணும்னு நினைப்போம். அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்போம். சத்சரிதம் படிப்போம். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு தாட் வந்து நெகட்டிவாக வரும்போதும் அதை மாற்றிக்கணும்னு நினைப்போம். அப்படி யாராவது நினைக்கிறீங்களா? அவங்களுக்கெல்லாம் இந்த தியான பயிற்சி, அதாவது ஹார்ட்ஃபுல்னஸ் தியான பயிற்சி ரொம்ப கை கொடுக்கும். நீங்கள் தியானம்னோடனே பெரிய விஷயம், எனக்கு கண் மூடி உட்காரெல்லாம் முடியாதுன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இதில் கண்ணை மூடி உட்கார்றது மட்டும்தான் நம்ம வேலை. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் அதில் இருக்கிற குருமார்கள் பார்த்துக்குவாங்க. இதுதான் உண்மை சாய்ராம். இது எனக்கு இந்த டைம் ஒதுக்க முடியுது அப்படின்னா உங்களாலேயும் நிச்சயம் முடியும். ஓம் சாய்ராம்.